தமிழகத்துல அடிக்கடி என்ஐஏ ரைடுகள் நடக்கிறத நாம தொடர்ந்து செய்திகளை பார்த்திருக்கோம். ஆல்சோ நிறைய பேரை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டு பிதுக்கியும் எடுத்திருக்காங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடியவர்கள் இந்த பயங்கரவாதிகளுக்கும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் சப்போர்ட் பண்றத நிறுத்தவே இல்லை, அவங்க அடங்கவே மாட்டேன்றாங்க. இப்ப ரீசெண்டா ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவனை இஸ்ரேல் போட்டு தள்ளினாங்க இல்லையா, அவனுக்கு சென்னையில, நம்ம சென்னையில பெருசா பேனர் வேற அடிச்சு ஒட்டியிருக்காங்க. வீர வணக்கம்னு சொல்லி பேனர் அடிச்சிருக்காங்க. இது இப்போ இந்தியா முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இது தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. உண்மையாலேயே இது மிகப்பெரிய ஆபத்து தான். இந்த விவகாரம் குறித்து நம்ம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக திமுக அமைச்சரவையில் புதிய சாதனை அப்படிங்கிற மாதிரி சன் நியூஸ்ல ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருந்தாங்க. இந்த செய்தி மூலமா தனக்கான ஆப்ப தானே வச்சுக்கிட்டாங்க திமுக. அதையும் அப்புறம் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் திமுக தலைமை குடும்பத்திற்கு எதிராக ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அவரு அத மாதிரி ஒரு ட்வீட் போட்டதுக்கு அப்புறமா இங்க திமுக ஆதரவாளர்களா இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய தற்கொலை ஊப்பிஸ்கள், இவங்க எல்லாருமே பயங்கரமா அந்த அமைச்சரை தாக்குனாங்க, முன்னாள் அமைச்சரை தாக்கி இருந்தாங்க. ஒரு படி மேல போய் அந்த முன்னாள் அமைச்சருடைய பிரைவேட் போட்டோஸ கூட லீக் பண்ணியிருந்தாங்க. அது குறித்தும் நாம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வாயில வடை சுடக்கூடிய இந்த லெபனான், ஈரான், அப்புறம் இந்த பாலஸ்தீன் பயங்கரவாத அமைப்புகளுக்கு எப்படி நம்முடைய இஸ்ரேல் தரமான பதிலடிகளை தன தன கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத நாம டெய்லி செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம இஸ்ரேல் நாடானது துல்லிய தாக்குதல் மூலமா, துல்லியமான தாக்குதல் மூலமா பல நூறு பயங்கரவாதிகளை போட்டு தள்ளியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பயங்கரவாதிகள். எல்லாருமே அந்த லோ கிளாஸ்ல இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. இந்த லாஸ்ட் கடைமட்டத்துல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் யாரும் கிடையாது. இந்த பயங்கரவாதிகளுக்கே தலைவர்களாக இருப்பாங்க பாருங்க, அவனுங்களாதான் நம்முடைய இஸ்ரேல் நாடானது போட்டு தள்ளி இருக்கு, தொடர்ந்து போட்டு தள்ளிட்டே இருக்கு. பாலஸ்தீன் பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவனை ஈரான்ல வச்சு நம்முடைய இஸ்ரேலானது போட்டு தள்ளிச்சு. அந்த தாக்குதல்ல, அந்த ஆபரேஷன்ல அந்த பயங்கரவாதி மட்டும்தான் செத்தான். அதே மாதிரி லாஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவனான ஹாசன் நஸ்ரல்லாவையும் போட்டு தள்ளியிருக்காங்க. அந்த பயங்கரவாதி செத்ததுக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சிரியால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. வெடி வெடிச்சு ஸ்வீட் கொடுத்து கேக்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த பயங்கரவாதி செத்ததுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் இஸ்லாமியர்கள், இந்த அரபு தேசத்துல இருக்கக்கூடிய ஒரிஜினல் இஸ்லாமியர்களே பாத்தீங்கன்னா இந்த லெபனானுக்கு சப்போர்ட் பண்றதே கிடையாது. லெபனான்னா லெபனான் நாட்டுக்கு கிடையாது, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றதே கிடையாது. அவனுங்க அழியட்டும், அவனுங்க ஒழியட்டும் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த அரபு தேச ராஜாவே சொல்றாரு. ஆனா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த மதமாறியவர்கள் பாத்தீங்கன்னா பயங்கரமா அந்த பயங்கரவாத அமைப்புக்கு சப்போர்ட் பண்றாங்க, அந்த பயங்கரவாதிக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க.
அவன் செத்ததுக்கு, அந்த பயங்கரவாதி செத்ததுக்கு இங்க உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வச்சுட்டு வராங்க. நம்ம காஷ்மீர்ல பெரிய அளவுல பேரணியா போயிருக்காங்க. சென்னையில, நம்மளுடைய சென்னையில, தமிழகத்தின் தலைநகர் சென்னையில அந்த பயங்கரவாதிக்கு வீர வணக்கம்னு சொல்லி பெரிய பேனரே அடிச்சு ஒட்டி இருக்காங்க. இது இப்போ பெரிய அளவுல சர்ச்சையை கிளப்பிருக்கு. இந்தியா முழுவதும் இந்த விஷயத்தை குறித்து தான் பேசிட்டு வராங்க. கண்டிப்பா என்ஐஏ இத மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. சீக்கிரமாவே ஆப்புகள் அப்படிங்கிறது அவங்கள தேடி வரும். அது மட்டும் ஊர்ஜிதம். ஓகேங்களா? இந்த சைட்ல அந்த ஆர்டிகல் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு கேளுங்க. கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவருக்கு வீர மரண பேனர் வைத்ததால் சர்ச்சை. இஸ்ரேல் நாட்டின் ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை வீரரை போல சித்தரித்து சென்னையில் பேனர் வைத்திருப்பது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு முதல் ஹசன் நஸ்ரல்லா இருந்து வந்தார். அந்நாட்டின் அறிவிக்கப்படாத அதிபராக செயல்பட்டு வந்தார். பதுங்கி இருந்தார். அதாவது இத மாதிரி இஸ்ரேல் நம்மளை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அவர் பதுங்கி இருந்தாரு. அண்டர் கிரவுண்ட்ல பதுங்கி இருந்தாரு. இரண்டு நாட்களுக்கு முன் லெபனானின் பெய்ரூட் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் அவர் பதுங்கி இருந்தபோது இஸ்ரேல் ராணுவத்தால் ஏவுகணை வீசப்பட்டு கொல்லப்பட்டார். இதனால் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக குடைச்சல் கொடுத்து வந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு முடிவுரை எழுதப்பட்டு இருப்பதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இந்நிலையில் சென்னை மீர்சாகிப்பேட்டை பகுதியில் பள்ளிவாசல் அருகே ஹசன் நஸ்ரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள வாசகங்கள் உள்நாட்டு பாதுகாப்பு விவகாரங்களை கவனித்து வரும் போலீசாருக்கு சவால் விடும் வகையில் உள்ளன. உலகத்தின் மாபெரும் வீரன், இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்த ஹிஸ்புல்லா தலைவர் வீர மரணம் அடைந்தார் என பேனரில் புகழாரம் சூட்டப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதுவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. அம்பலமானது என்ன அம்பலமானது அப்படின்னா, சமீபத்தில் தான் சென்னை ராயப்பேட்டை பகுதியில் ஹிஸ்புத் உத்தஹித் உத்தஹிரீர் வாயிலே நுழையில பாருங்க, அந்த பயங்கரவாத அமைப்பு பேரே வாயில நுழையில. அந்த பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது அம்பலத்துக்கு வந்தது. இது தொடர்பாக என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். தற்போது ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக குரல் எழுந்துள்ளதால் ராயப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பயங்கரவாத அமைப்புகளின் ஆதரவாளர்கள் பலர் இருக்கலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்துள்ளது. இது தொடர்பாக ரகசியமாக விசாரணையும் நடத்தி வருகின்றனர். நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, என்ஐஏ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பா ஆப்புகள் அப்படிங்கிறது வரும். யார் யார் இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்களோ அவங்கள தேடி ஆப்புகள் அப்படிங்கிறது வரும். இதே மாதிரி காஷ்மீர்ல ஒரு பெரிய பேரணி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த பயங்கரவாதி செத்ததுக்கு காஷ்மீர்ல பேரணி நடத்தியிருந்தாங்கன்னு சொன்னா இல்லையா, அந்த நேரத்துல நம்முடைய ஏஎன்ஐ கிட்ட ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெண் தான். அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தா, அந்த பொண்ணு பேசுறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமா ஷாக் ஆயிடுவீங்க.
ஷாக் ஆகுறதை விட பயங்கர பயமா இருக்கும். நம்ம நாட்டுல இப்படியா அப்படிங்கிற மாதிரி நீங்க பயப்படுவீங்க. அத மாதிரியான விஷயங்கள் தான் அந்த பொண்ணு பேசியிருக்கா.
आपने एक हिज्ब आपने एक हिजबुल्लाह चीफ को मारा है, हर घर से हिजबुल्लाह निकलेगा। I am talking to the Israel, the chief minister of Israel. मैं हर उस इंसान से बात कर रही हूँ जो फलस्तीन के खिलाफ है। मैं लिबनानियंस को हौसला देना चाहूंगी कि वो बिल्कुल भी फिक्र ना करे, क्योंकि हम उनके साथ हैं। The Shia community उनके साथ है, हम उनका साथ कभी नहीं छोड़ेंगे, कभी भी नहीं। आपने एक, आपको पता नहीं है कि आपने किसको शहीद किया है। अब हर घर से इसराइल निकलेगा, अब हर घर से लेबनानिया निकलेगा, हर घर से हिजबुल्लाह निकलेगा। हिजबुल्लाह जिंदाबाद।
அந்த அளவு நீங்க முரட்டுத்தனமா ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்புக்கு முட்டு தரீங்கன்னா ஏன் இங்க இருக்கீங்க? ஏன் இந்தியால இருக்கீங்க? எதுக்கு நீங்க இங்க இருக்கணும்? அங்க போக வேண்டியதானே. லெபனானுக்கோ பாலஸ்தீனுக்கோ அங்க போயிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக நீங்க போர் தொடுக்க வேண்டியதானே. எதுக்கு இங்க உட்கார்ந்துகிட்டு இத மாதிரி வாயில வடை சுட்டுட்டு இருக்கீங்க? சரி, இந்த பொண்ணு என்ன சொல்றா அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க ஒரு ஹிஸ்புல்லா சீஃப கொன்னாலும் எங்க வீட்டுல, எங்க எல்லார் வீட்லயுமே ஒவ்வொரு நஸ்ருல்லா இருக்காரு. நாங்க எப்பவுமே ஹிஸ்புல்லா கூட தான் இருக்கோம். நாங்க ஹிஸ்புல்லாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஷியா கம்யூனிட்டிகளும், அதாவது இந்த ஷியா இஸ்லாமியர்கள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சன்னி ஷியா இது மாதிரியான விஷயங்களா இருக்கு இல்லையா, அதுல இந்த ஷியா இஸ்லாமியர்கள் எல்லாருமே இந்த லெபனானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், இந்த ஹிஸ்புல்லாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், ஹிஸ்புல்லா கூட தான் நாங்க இருப்போம், எப்பவுமே நாங்க ஹிஸ்புல்லா கூட தான் இருப்போம், நாங்க எல்லாருமே எங்களை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் ஹிஸ்புல்லா தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு சொல்றா. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் நம்ம சென்னையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஆஹ் என்ன சம்பந்தம்? இத மாதிரி பயங்கரவாத அமைப்புகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இத மாதிரியான இஸ்லாமியர்கள் கிட்ட போயிட்டு ஒரு வேர்ல்டு மேப் கொண்டு போங்க. அந்த வேர்ல்டு மேப் கொண்டு போயிட்டு இங்க எங்க லெபனான் இருக்கு, இங்க எங்க சிரியா இருக்கு, இங்க எங்க பாலஸ்தீன் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கேளுங்களேன். யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது அங்க என்ன நடக்குது அப்படிங்கறதும் ஒரு இலவும் புரியாது, தெரியாது. அந்த அரசியலே இதுங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனாலும் இங்க உட்கார்ந்துகிட்டு பயங்கரமா முட்டு கொடுக்க வேண்டியது, வாயிலேயே வடை சுட வேண்டியது. நீங்க அந்த அளவு அந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா அங்க போக வேண்டியதானே, எதுக்கு அமைதியா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இத மாதிரியான ஒரு சில பேர் பண்ணக்கூடிய காரியங்களால இங்க இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க பாதிப்படைகிறாங்க. அதுவோ அந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவன் எங்க இருந்தான்? ஐநா ஸ்கூல் பக்கத்துல, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் அவன் இருந்திருக்கான். இது மாதிரி ஸ்கூல் பக்கத்துல இருக்கலாமா, ஒரு பயங்கரவாதி இருக்கலாமா? அவனுக்கு நல்லாவே தெரியும் இஸ்ரேல் நம்ம மேல தாக்குதல் நடத்துவாங்கன்னுட்டு. அப்படி தெரிஞ்சிருந்தாலும் இப்படி தாக்குதல் நடத்தினாங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் இறந்து போவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அவங்க செத்தாலும் எனக்கு கவலையே கிடையாது, நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஸ்கூல் பக்கத்துல இருந்திருக்கானா. அவன் உண்மையாலே தலைவனா? அவன் புரட்சி போராளியா? கிடையவே கிடையாது. சரி, அதெல்லாம் தூக்கி தூரம் போடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒண்ணு காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. மேல இருக்கிற இமேஜ் என்ன இமேஜ்னா, நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா எடுக்கப்பட்ட புகைப்படம். எத்தனை பேர் இருக்காங்க, யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க.
அதுக்கு கீழே அதுக்கு கீழே இருக்கக்கூடிய புகைப்படம் இந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவன் ஹாசன் நஸ்ருல்லா இவன் இறந்ததுக்கு அப்புறமா காஷ்மீர்ல நடந்த பேரணி. எவ்வளவு பேர் பாருங்க, எவ்வளவு பேர் போறாங்க பாருங்க. அவ்வளவு பேர் அந்த இறப்புக்கு எதிராக அவங்களுடைய அஞ்சலியை செலுத்திக்கிட்டு இது மாதிரி பேரணியா போயிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிரான ஸ்லோகன் எல்லாம் சொல்லிட்டு இது மாதிரி பேரணி போயிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா இத மாதிரி பேரணி எங்கேயாச்சும் நடந்ததா? இஸ்லாமிய அமைப்புகள் இது மாதிரி ஏதாச்சும் பேரணி நடத்தினாங்களா? இல்ல. ஆனா நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இஸ்லாமியரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சக இஸ்லாமியர்கள் சொன்ன இன்டர்வியூஸ் எல்லாம் இப்பவும் யூடியூப்ல இருக்கு, தயவு செய்து தேடி பாருங்க. ரைட்டு, நாம அடுத்த செய்தியை பார்க்கலாம். நம்முடைய சன் நியூஸ் போட்ட இந்த செய்தியை பாருங்களேன். அமைச்சரவையில் புதிய சாதனை. தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே அதிகபட்சமாக நான்கு பட்டியலின அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவை என்ற பெருமையை பெற்றுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தற்போதைய அமைச்சரவை. கோவி செழியன், மதிவேந்தன், கயல்விழி செல்வராஜ், சி வி கணேசன் ஆகிய நான்கு பட்டியலின அமைச்சர்கள் தமிழ்நாடு அமைச்சரவையில் தற்போது உள்ளனர். உயர்கல்வித்துறை அமைச்சராகும் முதல் பட்டியலினத்தவர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் கோவி செழியன். இப்படிதான் தவளை தன் வாயால் கெடுது போல இங்க ஜாதியே கிடையாது, தமிழகத்துல ஜாதியே கிடையாது, நாங்க யாரும் ஜாதியை பார்க்க மாட்டோம், நாங்க யாரும் ஜாதியை பார்த்து பழக மாட்டோம், ஜாதியை பார்த்து நாங்க தேர்தல் சீட்டு எல்லாம் தரமாட்டோம், இது பெரியார் மண், நாங்க எல்லாருமே பெரியார் பேரன்கள், பெரியார் பேத்திகள் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் உருட்டினதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த நியூஸ் கார்டுல பாருங்களேன், நான்கு அமைச்சர்களுடைய புகைப்படங்களை போட்டு அவங்க பெயரையும் போட்டுட்டு அவங்க எல்லாருமே பட்டியலினத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்காங்க. நம்ம சன் நியூஸ் இப்படி ஒரு நியூஸ் கார்டு போட்டதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது அவங்க எல்லாருமே பட்டியலினத்தவர்கள்னு. இதெல்லாம் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. எதுக்கு நீங்க பட்டியலினத்தவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க? இந்த அமைச்சர் யாரு, அந்த அமைச்சர் யாரு, அவங்க என்ன சமூகம் அப்படிங்கிற மாதிரி யாருமே யோசிச்சது கூட கிடையாது. ஆனா சன் நியூஸ்ல இப்படி ஒரு நியூஸ் கார்டு, இவங்க இத மாதிரி ஒரு நியூஸ் கார்டு போட்டதுக்கு அப்புறமா ஒரு சில பேரு சில டேட்டாவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மொத்தமுள்ள மக்கள் தொகை ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பது தமிழகத்தினுடைய மக்கள் தொகை, ஓகேங்களா? அதில் எஸ்சி பிரிவினரின் மொத்த மக்கள் தொகை ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட இருபது சதவீத மக்கள், ஓகேங்களா? அதுல அதுல அருந்ததியர் இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். தேவேந்திரர் இருபத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு மூன்று சதவீதம் பேரு. அப்புறம் பறையர் ஆதி திராவிடர் இவங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட பன்னிரண்டு பர்சன்டேஜ் மற்றும் எழுபது சமூகங்கள். அந்த சோர்ஸுக்கான லிங்கும் கொடுத்திருக்காங்க. முதல்வருடன் சேர்த்து மொத்த அமைச்சர்கள் முப்பத்தி அஞ்சு, ஒட்டு மொத்தமா தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எண்ணிக்கை முப்பத்தி அஞ்சு. இருபது சதவீதம் மேலுள்ள மக்களுக்கு வெறும் நான்கு அமைச்சர்கள், அதாவது வெறும் பதினோரு பர்சன்டேஜ் மட்டும்தான். தமிழ்நாடு எஸ்சி ரிசர்வேஷன்ல பதினெட்டு சதவீதம் மட்டுமே கொடுத்து விட்டு குழு புகைப்படம் கூட ஓரங்களில் நிறுத்திவிட்டு அதை எழுபது வருட சமூக நீதி சாதனையாக சொல்லிக் கொள்வதே திராவிட மாடல் போல அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி டேட்டாவை நிறைய பேர் இப்ப போட்டுட்டு வராங்க. இதை தொடர்ந்து நாம முன்னாள் திமுக அமைச்சரான திரு மனோ தங்கராஜ் அவர்களை பற்றி பார்க்கலாம். திரு மனோ தங்கராஜ் அவர்களுடைய அந்த ஒரு அமைச்சர் பதவியை பறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா திரு மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அது டைரக்டா திமுகவுடைய தலைமைக்கு எதிராக தலைமைக்கு எதிராக போடப்பட்ட மாதிரி இருந்தது. அது மாதிரியான ஒரு ட்வீட்டை திரு மனோ தங்கராஜ் அவர்கள் போட்டதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், ஊபி ஊடகவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு திரு மனோ தங்கராஜ் அவர்களுக்கு எதிராக பேசியிருந்தாங்க. அவரை தாக்குற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. அதுல பிரபல பொறுக்கி ஊடகவாதியான இந்த தாமோதரன் பிரகாஷ், இந்த நக்கீரன்ல வேலை பார்க்கறா இல்லையா, அவன் எப்பேற்பட்ட கேடுகெட்ட வேலையை பார்த்திருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. இது எப்படி மனோ, இதுதான் உங்கள் பாஜக எதிர்ப்பு அரசியலா? திரு மனோ தங்கராஜ் அவருடைய பிரைவேட் போட்டோஸை எடுத்து போட்டு பிரைவேட் போட்டோஸை எடுத்து போட்டு இதுதான் உங்கள் பாஜக எதிர்ப்பு அரசியலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யார் இந்த பெண், முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கும் இந்த பெண்ணிற்கும் என்ன சம்பந்தம், அது நமக்கு எதுக்கு, ஆஹ் அது அவங்களுடைய பிரைவேட், அது அவங்களுடைய பிரைவசி, அது எதுக்கு நமக்கு, நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? திங்கள் நகர் பகுதியில் சுமார் மூன்று கோடி மதிப்பில் இந்த பெண்ணிற்கு வீடு கட்டி கொடுக்கிறார் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த மூன்று கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து வந்தது? மாவட்ட நிர்வாகமும் அரசு தலைமை கழகமும் கண்காணித்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏங்க எதுக்குங்க உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவங்களுடைய பர்சனல் விஷயத்துல ஃபர்ஸ்ட் தலையிடுறதுக்கான உரிமையை யாருங்க உங்களுக்கு கொடுத்தாங்க? அவர் முன்னாள் அமைச்சரா இருந்திருக்கலாம், அவர் முன்னாள் அமைச்சரா இருந்திருக்கலாம், அவரு சமூகத்துல பெரிய ஆளா இருந்திருக்கலாம். அதுக்குன்னு நீங்க அவங்களுடைய பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிடலாமா? அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கா? ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. செந்தில் பாலாஜி ஜாமீன் ரத்து, விசாரணை ஒத்திவைப்பு. தான் அமைச்சராக இல்லை என கூறி உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஜாமீன் பெற்றுவிட்டு இப்போது செந்தில் பாலாஜி அமைச்சராகி இருப்பதாக செந்தில் பாலாஜியின் எதிர் மனுதாரர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிடம் புகார் கூறிய நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கூறி தனி வழக்கு தொடருமாறு நீதிபதிகள் அறிவுறுத்தல். இந்த வழக்கின் விசாரணை ஒத்திவைப்பு. அடுத்ததாக இதை பாருங்க. சித்தராமையா மீது இடி வழக்கு பதிவு. எம்யூடிஏ குடா நில மோசடி வழக்கில் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா மீது அமலாக்கத்துறை சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு. இதே விவகாரத்தில் லோக் ஆயுக்தா வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் பிஎம்எல்ஏ கீழ் இப்போது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. பிஎம்எம்எல்ஏ கீழே தான் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கும் இருக்கு. இவருடைய வழக்கு இப்போ அதன் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இவருடைய பதவி என்னவாக போகுது, கர்நாடகா காங்கிரஸ் அரசு என்னவாக போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. பிரதமருக்கு அண்ணாமலை திடீர் கடிதம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தில் இரண்டாம் கட்ட பணிகள் நத்தை வேகத்தில் நடந்து வருவதை திமுக அரசு கண்டும் காணாமல் இருந்து வருகிறது. இதனால் திமுக தனது வழக்கமான பாணியில் தீங்கிழைக்கும் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு கோரிக்கை வைத்து கடிதம் எழுதியுள்ளேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது என்னவாக போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.